Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், CSK தான், சஞ்சு சாம்சன் தான். எஸ், தெரிஞ்சிருக்குமா யாரை பற்றி பேச போகிறேன்னு? ரைட், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு இங்கிலீஷில், அதை கொஞ்சம் தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுங்கன்னு. இங்கிலீஷ் தெரிஞ்சவங்களாம் ஓகே, தெரியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை அப்படியே தமிழில் சொல்கிறவர் என்ன சொன்னார், நடுவில் வேறு ஒரு 2-3 தமிழ் சென்டென்ஸில் அவர் பேசினார். Right, finally Sanju join CSK சொல்லாமா? சென்னை உங்களை அன்புடன் வரவேற்கிறது சஞ்சு சாம்சன். எஸ், ஃபஸ்ட்டு கேள்வி கேட்டாங்க அவங்கள, வாய்ஸ் ஓவரில் தான் கேட்டாங்க, பதில் மட்டும் தான் அவர் சொல்லிட்டு இருந்தார். கடந்த 15 நாளில் ஒரே கேள்வி தான், சஞ்சு வராராம வராரா இல்லையா அப்படின்னு அங்கே எல்லாமே பேசிகிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்னு கேட்டாங்க சஞ்சுவை. சஞ்சு சொன்னேன், எனக்கு வந்து ஹானஸ்ட்லி பேசினா எனக்கு வேறு மாதிரி கேள்வி இது, டிஃப்ரெண்ட் கொஸ்டின் இது. எனக்கு நான் விளையாண்ட காலத்துலேருந்து, ஸ்டார்ட் பண்ண காலத்துலேருந்து CSK தான் பிக்கஸ்ட்டு ஃப்ரான்ச்சைஸ் நான் விளையாண்ட டீம் அகேன்ஸ்ட் சொல்கிறாரு. CSK விளையாடும் போது தான் நான் வந்து அப்போ தான் பார்த்தேன், எதிர விளையாடும் போது தான் தெரிஞ்சது எவ்வளோ பெரிய ஃப்ரான்ச்சைஸி, எவ்வளோ பெரிய டீமு, சாம்பியன் டீம்னா இப்படி தான் இருக்கும் பெருக்குன்னு, பெரிய லெகசி CSK. நீங்களாம் 15 நாளாக தான் எக்ஸைட்டடாக இருக்கீங்க CSK சைட்லேருந்து, ஃபேன் சைட்லேருந்து. எனக்கு கடந்த 5 மாதமாகவே எக்ஸைட்டிங், இந்த நாளுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நான் லக்கி எல்லோ ஜெர்சி போட போகிறேன் அப்படின்னு பெருமையாக சொன்னார். அடுத்த கேள்வி கேட்டாங்க, அப்போ உங்கள் கனவா எல்லோ ஜெர்சி போடுறதுன்னு சொன்னேன். ஏன் அப்படி கூட சொல்லலாம், எனக்கு டெஸ்டினி மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குது, டைமிங் மேலே நம்பிக்கை இருக்குது. திடீர் திடீர்னு என் லைஃப்பில் ஏதாவது ஒரு முடிவுகள் எடுப்பேன் நான். Yes, very happy, biggest franchise in IPL history, அவங்க கூட ஜாயின் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்புறம் கேட்டாங்க, வெளியிலேருந்து CSK ட்ரெஸ்ஸிங் ரூமை பற்றி என்ன கேள்விப்பட்டீங்கன்னு. என்ன இது வரைக்கும் CSK dressing ரூமில் இருந்து இல்லை வெளில இருந்து என்ன கேள்விப்பட்டேன் சொன்னால், நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் CSK பற்றி. நான் 14 வருஷமாக IPL விளாட்றேன், எனக்கு ஃப்ரெண்ட்ஸு எல்லா ஃப்ரான்ச்சைஸ்லேயும் இருக்காங்க. பார்ட் ஆஃப் இந்தியன் ட்ரெஸ்ஸிங் ரூம்லேயும் நிறைய CSK player வந்திருக்காங்க. ஏன்னா இந்தியாவுக்கு சில மேட்சை ரெப்ரசன்ட் பண்ணார் இல்லையா. CSK வந்ததால் நான் சொல்லலை இதை, பட் நான் கேள்விப்பட்டது டொமஸ்டிக் கிரிக்கெட்டர் ஆகட்டும் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டர்ஸ் கூட CSK dressing room தான் ஒன் ஆஃப் the ஃபைனஸ்ட்னு சொல்லுவாங்க. ட்ரெஸ்ஸிங் ரூமு அவ்வளோ இன்னும் ஜாலியாகவும் ஃபன்னாகவும் இருக்கும். அதுதான் நான் கேள்விப்பட்டது. நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் கேள்விப்பட்டேன் CSK பற்றி. அண்ட் காதில் கேட்டது போக இப்போ நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறேன். அது நினச்சாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Listening is something else, experience is something else. இது வரைக்கும் காதில் கேட்டது இப்போ நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறேன், சந்தோஷமாக இருக்குன்னாரு. நம்மள தமிழ்லலாம் பேசினாரா இவங்கெல்லாம்? இவர் தமிழ் பேசும்போது நீங்கள் மம்முட்டி மோகன்லால்லாம் தமிழ் படத்தில் நடிச்சு தமிழ் பேசி பாருங்களேன், அவர் கொஞ்சம் தமிழில் பேசுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கிளி பேச்சு கேட்கவா, மௌனம் சம்மதம், இந்த மாதிரி பல படம்லாம் எடுத்து பாருங்கள் மம்முட்டி தமிழ் எப்படி பேசுகிறாருன்னு. அதே மாதிரி உன்னை போல் ஒருவனா கமலும் மோகன்லால், அதுலேயும் மோகன்லால் தமிழ் பேசும்போது அது கிராமரோட தான் பேசுவாங்க, ஆனால் அதை ஒரு கொஞ்சம் மாதிரி இருக்கும். கிளி பேச்சு கேட்கவான்னு வர படத்தில் கூட இவர் அப்படி தான் பேசுவார் மம்முட்டி. ரைட், அண்ட் மற்ற கேள்விக்கு போயிடலாம். நீங்கள் CSK செக்ஷன் ஆஃப் தமிழ் ஃபேன்ஸுக்கு என்ன மெசேஜ் சொல்ல போகிறீங்கன்னு கேட்டார்.
சொன்னார், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சின்ன வயசில் நிறைய சென்னை வந்து கிரிக்கெட் விளையாடிருக்கேன் நான். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க எனக்கு சென்னையிலையும். மலையாளமும் தமிழும் என்னால் ரொம்ப க்ளோஸு தான் அந்த ரெண்டு லாங்குவேஜுமே. எங்கள் ஊரில் தமிழ் படம் நிறையா பார்ப்பாங்க. இவர் இருக்கிற சிட்டியை சொல்கிறாரு. நிறைய தமிழும் பேசுவாங்க. சின்ன வயசில் தமிழ் பேச ரொம்ப பிடிக்கும். நிறைய தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. கேரளாவுக்கு சிஎஸ்கே தான் ரொம்ப கனெக்ட் அண்ட் க்ளோசஸ்ட் பிளேஸ். ஐபிஎல்னும் போது கேரளா அண்ட் சென்னை. கேரளா பார்க்கும்போது எப்போ ஐபிஎல் நடந்தால் நிறைய எல்லோ ஜெர்சி தான் பார்ப்பீங்க. நான் நிறையா தமிழ் பேசுனதில்லை, பட் தமிழ் ஃப்ரெண்ட்ஸை பார்த்து ஆட்டோமேட்டிக்காக எனக்கு தமிழ் வந்துடும்னார். தமிழில் தான் பேசுவேன். எல்லாருமே எக்ஸைட்டடு. என் வீட்லேயே ஆகட்டும், ஃபேமிலி ஆகட்டும், ஹோல் கேரளாவே எக்ஸைட்டடு. எங்கே பார்த்தாலும் சேட்டா சூப்பர் டெசிஷன், சேட்டா சூப்பர் டெசிஷன்றாங்க. சரியான முடிவு எடுத்தா சேட்டான பிரதர் மலையாளத்தில் தெரிஞ்சிருக்கோம். நிறைய பேர் மெசேஜ் வேறு எனக்கு போட்டாங்க, நானும் இனிமேல் சென்னை தான் சப்போர்ட் பண்ண போகிறேன்னு, சென்னை ஃபேன் ஆகிட்டேன்னு. எனக்கு நல்லா இருந்தது அதை கேட்கறதுக்கு. வெயிட்டிங் அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஃபீல் பண்ணேன். ரொம்ப ஹாப்பி. பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்னாரு. அடுத்த கேள்வி கேட்டார், சிஎஸ்கேயோட ஜெர்சி ஃபஸ்ட் டைம் போடும்போது எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், நான் சாம்பியனாகவே நினச்சிட்டேன். Felt like a champion. Champion அந்த மாதிரியே எனக்கு நான் நினச்சிட்டேன். நான் நினச்சி கூட பார்த்தல எல்லோ ஜெர்சி நான் போடுவேன்னு. அப்புறம் நான் எப்படி ஃபீல் பண்ணுவேன்றதும் எனக்கு தெரியாது எல்லோ ஜெர்சி போட்டால். ஆனால் இப்போ தான் தெரியுது அது எவ்வளோ ஒரு கெத்துன்னு. நான் நிறைய டார்க் கலர் தான் யூஸ் பண்ணுவேன், black, blue, brown. First time இப்போ எல்லோ டிஃப்ரெண்ட் ஃபீல் வருது, ஹாப்பியாகவும் சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னாரு. அப்புறம் கேட்டாங்க, இன்னொரு கேள்வி கேட்டார், சிஎஸ்கே ட்ரெஸ்ஸிங் ரூமு இல்லை யார் யார் உண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கான்ட்டு. ட்ரெஸ்ஸிங் ரூம்னா தெரியாது அவங்களுக்கு, சில பேருக்கு சொல்லிடாது என்னன்னு. மேட்சுக்கு முன்னாடி பேடு மாற்றுறது, மற்ற பிளேயர்லாம் உள்ளே உட்காந்து டிவியில் பார்த்துட்டு இருப்பாங்க மேட்ச் என்ன நடக்கும். மோஸ்ட்லி இன்டர்நேஷ்னல் மேட்ச்சு. இதில் ஐபிஎல்லாம் உங்களுக்கு டக் அவுட்டுன்னு வெளியிலேயே வச்சுருவாங்க. இன்டர்நேஷ்னல் மேட்ச்சு நீங்கள் ரஞ்சி ட்ராஃபி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட உள்ள ட்ரெஸ்ஸிங் ரூம்லேருந்து பேடு மாற்றுறது, ஃப்ரெஷ் ஆகிக்கிறது, கோச்சுக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறதாகட்டும், கேப்டன் என்ன மீட்டிங் சொல்கிறாருங்கிறதெல்லாம் அந்த ட்ரெஸ்ஸிங் ரூமில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கபோர்டு இது இருக்குது. நான் லார்ட்ஸுக்கு ஒரு வாட்டி போயிருக்கேன். அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம் பார்க்கும்போது விசிட்டர்ஸ் ட்ரெஸ்ஸிங் ரூமும் ஒன்று, ஹோம் ட்ரெஸ்ஸிங் ரூமுன்னுங்கல்ல, இங்கிலாந்து பிளேயருக்குன்னு ஒன்று, இந்தியா போச்சுன்னா இந்தியாவுக்குன்னு அந்த விசிட்டர்ஸ் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அந்த பால்கனில் நின்று கபில் தேவ் கப்பு தூக்குனாரு. அதெல்லாம் அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம். அதுக்கு பின்னாடி தான் Indian dressing room, visitors dressing room in fact. So அதே மாதிரி தான் ட்ரெஸ்ஸிங் ரூமு அது வெரி இம்பார்ட்டன்ட். அந்த இடத்துல நல்ல அட்மாஸ்பியரு, ஜாலியாக தமாஷ் பண்ணிவிட்டு அந்த மாதிரிலாம் இருந்துன்னு வச்சுக்கலாம், ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ப்ரெஷர் ஃபீல் பண்ண மாட்டீங்க. அதனால திரும்ப திரும்ப அவர் ட்ரெஸ்ஸிங் ரூமை பற்றி கேட்குறாரு. ட்ரெஸ்ஸிங் ரூமை இல்லை யாராவது உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களான்னு சொன்னார். எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் நிறையா இருக்காங்க, பட் அங்கே இது தமிழில் சொன்னார், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, பட் அங்கே ஒரு ஆள் இருக்காரு எம்எஸ் தோனின்னு சொல்லிட்டு அப்படின்னார் அவரோட கொஞ்சம் தமிழில். நான் 19 வயசுலேயே அவரை பார்த்தேன். இந்தியா டீமுக்கு செலக்ட் ஆனேன். யூகே போனோம் நாங்கள் டூரு. அப்போ மாய் பாய் தான் கேப்டன். 10-20 நாள் அவர் கூட பழகுற சந்தர்ப்பம் எனக்கு கிடச்சிது. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் இங்கே அங்கே மீட் பண்ணுவோம்.
எப்போயாவது கிட்ட போய் நிறைய பேசினான்னா எப்போ பார்த்தாலும் ஒரு பக்கத்தில் 5 பேர் 10 பேர் இருப்பாங்க, கூட்டமாக இருப்பாங்க அவங்க முன்னாடி. நான் வந்து தனியாக தான் அவர்கிட்ட பேசணும்னு நான் முதலேருந்தே முடிவு பண்ணேன். பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் தனியாக இருந்து அவர்கிட்ட பேசணும்னு. பாருங்கள், டெஸ்டினி என்னை அவர்கிட்ட அவர் கூட விளையாடவே வைக்கிது. இப்போது நான் அவர் கூட விளையாட போகிறேன். ஒரே ட்ரெஸ்ஸிங் ரூம், பிரேக்ஃபாஸ்ட் ஒன்றா சாப்பிட போகிறோம், ப்ராக்டிஸ் ஒன்றா பண்ண போகிறோம், டீம் மீட்டிங் ஒன்றா பண்ண போகிறோன்னும் போது 2 மாதம் ஐபிஎல் எக்ஸைட்டட், ரொம்ப ஈகராகவும் இருக்குது எனக்கு அவர் கூட விளையாட போகிறது. வாவ் அப்படின்னாரு. ஆமாம், அந்த மாதிரி ஸ்டீவ் வாவ் இல்லை, இது வாவ், அந்த வாவ், அந்த ஃபீல் எனக்கு அப்படின்னாரு. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் மேட்ச் ஒன்றா விளையாட போகிற நாட்டுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ருத்ராஜும் எனக்கு ரொம்ப க்ளோஸ் தான். ஏன்னா நானும் ருத்ராஜும் இந்தியாவுக்கு நிறைய மேட்சஸ் விளையாடிருக்கோம். அவரோட கேப்டன்சியில் இப்போ நான் விளையாட போகிறது எனக்கு சந்தோஷமான விஷயந்தான். நான் எப்போதுமே அவருக்கு சப்போர்ட்டிவாக இருப்பேன். எப்பப்போ என்னோடய ஹெல்ப் தேவையோ ஆஸ் அ லீடராக பக்கத்தில் இருந்து நானும் சப்போர்ட் பண்ணுவேன் அவருக்கு. டெசிஷன் மேக்கிங்லாம் ருத்ராஜ் எனக்கு நல்லா தெரியும். ஐ கனெக்ட், அவர் கூட நல்லா எனக்கு கனெக்ஷன் ஆகும். ஏன்னா அவர் ரொம்ப காம், கம்போஸ்டு, ஈஸி கோயிங், அமைதியாக இருப்பார். ஏன்னோ குதி குதின்லாம் குதிக்க மாட்டார். அதை தான் அவர் சொல்ல வர்றாரு, ரொம்ப காம் அமைதியாக இருப்பாருன்னு. ஸோ ருதுராஜ் கெய்க்வாடு பார்க்குறதுக்கு லுக்கிங் ஃபார்வர்ட், மீட் பண்ணுறது வெரி சூன் மீட் பண்ணுவேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னாரு. அவர் கூட விளையாடுறது எனக்கு சந்தோஷம் தான். ஃப்ளெமிங்கோட கோச்சிங்கில் விளையாடுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். Very good feeling Fleming. நான் சின்ன வயசில் டிவி பார்க்கும்போதெல்லாம் மைக் ஹசி விளையாடும் போது பா என்ன பிளேயர்ப்பா அவர், என்ன பிளேயர்ப்பா அந்த மாதிரி மைண்ட் செட் இருந்தது எனக்கு. அப்படியே தமிழ்லேயே சொன்னார் அவர், என்ன பிளேயர்ப்பா அவர் மைக் ஹசின்னு. அப்புறம் நெக்ஸ்ட் அப்கமிங் சூப்பர் ஸ்டார் அவரே சொல்கிறார், டெவால்ட் பிரேவிஸ், அதான் ஜூனியர் ஏபிடி அவர் வேறு இருக்கா Dewald Brevis. I love the way is coming up. அவர் கேமை எப்படி எலிவேட் பண்ணி போடுறதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. இன்னும் மேலும் மேலும் நிறைய ஹைட்டை தொடுவார் அவர். எக்ஸைட்டிங் ஜேர்னியாக தான் இருக்க போகுது சிஎஸ்கே கூட விளையாடுறது. Touch wood and will see how it கோஸ்ன்னார். அதான் யாரும் கண்ணுப்படாமல் இருக்கணுன்றது தான் அது டச் வுட்டுங்கிறது. சார் சொன்னார், மலையாளி ஃபேன்ஸுக்கு மெசேஜ் சொல்லுங்க. மலையாளத்தில் சொன்னார். எனக்கு தெரிஞ்ச மலையாளத்தில் சொல்கிறேன் பாரு என்ன சொன்னார். എന്താ പറയുന്നത്, ஒவ்வொரு ஆൾക്കാർക്കും ഇഷ്ടം മാற்றப்பட்டதில்லை. നാളെ മുതൽ ചെന്നൈ സപ്പോർട്ട് ചെയ്യും பண்ணதில் எல்லாரும் மஞ்சள் ஜெர்சி இடா, இன்று முதல் நானும் சென்னை ஆனும் அப்படின்னு தான் சொன்னார் அவர். ஓகே, மேபி ஒன்று ரெண்டு வார்த்தை ஸ்லாங் தப்பாக இருக்கலாம், நான் கிராமராக தான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். என்ன சொன்னார்னா, ஒவ்வொருத்தரோட லைக் டிஸ்லைக்கை நம்ம மாற்ற முடியாது பொதுவாகவே, யார் யாரை சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு. பட் நாளையிலேருந்து சென்னைக்கு சப்போர்ட் பண்ணுங்க நீங்கள் எல்லாம் அப்படின்னு மலையாளிஸ்க்கு சொல்கிறாரு. மலையாள ஃபேன்ஸுக்கு எல்லாம் எல்லோ ஜெர்சி போடுங்க, இன்னும் ஒரு ட்ராஃபி நம்ம ஜெயிக்கிறோம் சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு முடித்தார். நல்லா அது தம்ம ஜாலியாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் சொல்லிட்டு இருந்தார். எடுத்துக்கிட்டாங்க. இதில் எஃப்எம்லாம் கிடையாது. மினி ஆப்ஷனில் 77 பேர் ஸ்லாட் இருக்குது. டிசம்பர் 15 அபுதாபியில் நடக்க போகுது. அதில் எந்த 4 பிளேயர் ஹையஸ்ட் பிட்டிங் போவாங்க ஓவர் சீசன் ஆல்ரெடி போட்டேன், இதே சேனலில் இருக்குது. பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். அண்ட் இப்போதைக்கு தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சஞ்சு சாம்சன் வந்ததை பற்றி? எவ்வளோ ஸ்கோர் பண்ணுவார் சொல்லுங்கள். ஹோல் சீசன் கண்டிப்பாக ஓப்பன் தான் வருவார். ஓப்பனாக ஒன் டவுனோ ஆயுஷ் மாத்ரே, ருதுராஜ் கெய்க்வாட், சஞ்சு சாம்சன் இந்த 3 சுற்றி தான் இருக்கும். 1 2 3 அது எப்படி வந்தாலும் நல்லது தான். அப்டேட் பண்ணிட்டா உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். நான் எனக்கு தெரியாத விஷயம் உங்கள் எதாவது தெரிஞ்சுன்னா சஞ்சு பற்றி சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டேன். பரிப்பாத்த பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. Thank you so much.